சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதியை பற்றி தான் பேச போகிறோம். தளபதி விஜய் கூட சூர்யா அவர்கள் போட்டி போட போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. இந்த வருடம் தீபாவளி வந்து பயங்கரமான தீபாவளியாக இருக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது கங்குவா திரைப்படம் சூர்யா அவர்களோட ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்து உருவாகிற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் எல்லாமே வந்து முடிவடைந்து விட்டது. ஆனாலுமே வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து தள்ளி தான் வச்சிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா படத்துக்கு வந்து பயங்கரமான ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. சின்ன சின்ன ஒர்க் இருப்பதால் இன்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ படத்தை வந்து எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா இந்த வருடம் தீபாவளியை முன்னிட்டு படத்தை வந்து ரிலீஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லி படக்குழு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த வருடம் தீபாவளிக்கு தான் வந்து அமரன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகிறது. அதைத் தொடர்ந்து விடாமுயற்சி திரைப்படம் ரிலீஸ் ஆக போகிறது. அதைத் தொடர்ந்து கங்குவா திரைப்படம் பிளான் பண்ணியிருக்காங்க. மேபி வந்து போஸ்ட்போன் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து கங்குவா திரைப்படம் இந்த வருடம் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து டேட்டை வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த நடுவில் இருக்க மூணு மாதம் கேப்பில் வந்து படத்துக்கான ப்ரொமோஷன் ஒர்க் வந்து பயங்கரமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளானில் வச்சிருக்காங்க. ஸோ தமிழில் மட்டும் கிடையாமல் ஒவ்வொரு சைடும் வந்து பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணி இந்த திரைப்படத்தை ஒரு பேன் இண்டியா ஹிட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க.